நமக்கு தெரிஞ்ச ஒரு துஆ தான். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க? பாதுகாவல் தேடுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடுவார்கள். அதாவது தனது பேரர்களான ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹும் அவர்களுக்கு பாதுகாவல் தேடுவார். இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, பிள்ளை என்றதுல பேரர்களும் என்ன செய்வாங்க? அடங்குவாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹசன் ஹுசைனுக்கு அக்கீக்கா கொடுத்தாங்க. பாப்பா அவங்க இல்லை பாட்டனார். அப்போ பாட்டனாரும் என்ன செய்யலாம்? அக்கீக்கா கொடுக்கலாம் அப்படின்னு அர்த்தம். பிள்ளைக்கு பாட்டனாரும் என்ன செய்யலாம்? அக்கீக்கா கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த துவால நம்ம வந்து பாட்டனார் கேட்கறதும் அடங்கும். நம்ம ஒரு டைமில் துவா கேட்காம இருந்துருவோம். பாட்டனார் கேட்டால் அந்த பகுதி என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு சரியாகிடும். அப்போ பாட்டனார் தான் கேட்கிறார். கான யு அவ்விது பி அதாவது கான யு அவ்வித், அவங்க என்ன செய்வாங்க? ஹசனை ஹுசைனை வந்து என்னது இந்த தவீது சொல்லுவாங்க. தவீதுன்னா பாதுகாவல் தேடுவாங்க. எப்படின்னா உஈது குமா, உஈது குமா, உங்களை நான் என்ன செய்கிறேன், உங்களை பாதுகாப்பு அடைய செய்கிறேன். அஊதுன்னா நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அஊதுண்டா நான் பாதுகாவல் தேடு. உஈதுண்டா நான் இன்னொருத்தருக்காக என்ன செய்யறது, நான் பாதுகாவல் தேடுறது. அப்போ உஈது குமா பி கலிமாத்தில்லாஹி தாம்மா, இறைவனது பூரணமான வார்த்தைகளை கொண்டு உங்கள் இருவருக்கும் நான் என்ன செய்கிறேன், உங்களை பாதுகாக்க கேட்கிறேன். இறைவனிடத்துல பாதுகாக்க கேட்கிறேன். மின்குள்ளி ஷைத்தானின் வஹாம்மா, மின்குள்ளி ஷைத்தானின் வஹாம்மா, ஒவ்வொரு ஷைத்தானிலிருந்தும். வஹாம்மா அப்படி என்று சொல்றது என்னன்னா தீங்கிழைக்கக்கூடிய, நம்ம எப்படி சொல்லலாமா, தீங்கிழைக்கக்கூடிய வைகள், வஸ்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். அவைகளிலிருந்தும் நம்ம சாதாரண இந்த பூச்சி புழுக்கள்ல இருந்து உலகத்தில் எதெல்லாம் ஒரு குழந்தைக்கு தீங்கிழைக்குமோ அது எல்லாவற்றையும் அதனை செய்யும், குறிக்கும். அவைகளில் இருந்தும் வமின் குல்லி ஐனின் லாம்மா, அதே போல தீண்டக்கூடிய கண்ணூரில் இருந்தும், தீண்டக்கூடிய கண்ணீரிலிருந்தும் நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிறேன். உண்மையிலேயே கண்ணீரிலிருந்து பாதுகாவல் தேடுதல்ன்றது மிக முக்கியமான ஒரு செய்தி. கண்ணீரிலிருந்து பாதுகாவல் தேடா அஸ்மா ரதியல்லா, அதாவது அஸ்மா பின் உமைஸ் ரதியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அவங்கள்ட்ட ரசூலா கேட்குறாங்க, மாலி ஆலு ஜாஃபர், அதாவது ஆலு ஜாஃபருடைய குடும்பத்தை நான் பார்க்குறேன், அவர்கள் வந்து மிகவும் மெலிந்தவர்களாகவே என்ன செய்கிறாங்க, உடம்புல சதை ஒட்டாதவர்களாகவே இருக்கிறாங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க ரசூலா. யார்கிட்ட கேட்குறாங்க? அஸ்மா ரதியல்லாஹு அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அஸ்மா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, துசீபுஹுமுல் ஐன், அவங்களுக்கு கண்ணேறு அல்லாஹ்வின் தூதரே அப்படின்றாங்க. கண்ணூர் என்ன செய்து அவங்கள பாதிக்குதுன்றாங்க. நான் அல்லாஹ்வுடைய தூதராகிறேன், எனக்கே தெரியல, உங்களுக்கு எப்படி தெரியும்னு ரசூலாங்க என்ன செய்யலை கேட்கல. அவங்களோட அனுபவ அறிவை ரசூலாங்க மதிச்சாங்க. மதிச்சுட்டு சொன்னாங்க, அப்படின்னா இர்கைஹிம், அவங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அந்த மந்திரத்தை என்ன செய்யுங்க, அந்த மந்திரத்தில் ஓதுங்களே என்றாங்க ரசூலாங்க. அப்போது உடனே அஸ்மாரெல்லாம் அதை காட்டுறாங்க, இதா அப்படின்னு காட்டுறாங்க, சிறுக்கிரிக்காண்டு. அதை பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை என்ன செய்யுங்க, அப்போ காட்டுறாங்கன்னா என்ன, ரசூலாங்களுக்கு வாசிக்க படிக்க தெரியாது, சொல்லி காட்டி எப்படி என்ன செஞ்சிருப்பாங்க, காட்டிருப்பாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அதை அங்கீகரிக்கிறாங்க. அதை என்ன செஞ்சாங்க, ஜவஹருடைய குடும்பத்துக்கு அதை வந்து அதை அவங்க ருக்கியா செஞ்சாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்போ குடும்பத்துக்கு கண்ணீர் வந்தோடனே ரசூலுல்லாஹ் அதை என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. அதே மாதிரி நம்ம அடிக்கடி என்ன நம்மளோட பிள்ளையோட அழகுல நம்மளே என்ன செய்யலாம், பிரமிக்கலாம், வாரவங்க பிரமிக்கலாம். யாருமே அதாவது கெட்டவர்கள் வந்து என்னது, கெட்டவர்கள் மட்டும்தான் அதை பிரமிக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை, நல்லவர்களோடு என்ன செய்யலாம், அப்படி நடக்கலாம். எனவே இந்த துஆவை ரசூலுல்லாஹ் ஓதிட்டு சொன்னாங்க, உங்களது தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இதை கொண்டு இஸ்மாயிலுக்கும் இஸ்ஹாக்குக்கும் பாதுகாவல் தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். உங்களது தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இதை கொண்டு இஸ்மாயிலுக்கும் இஸ்ஹாக்குக்கும் பாதுகாவல் தேடக்கூடியவர்களாக இருந்தார். அப்ப நபிமார்கள் தங்களோட குழந்தைகளுக்கு செய்த பிரார்த்தனைகள்ல உண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வச்சு தண்ட பேரர்களுக்கு என்ன செய்கிறாங்க, அந்த பிரார்த்தனையை செய்தார்கள் அப்படின்றதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதில் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், குழந்தைகளுக்கு பாதுகாவல் தேடுதல் அப்படின்றது, குழந்தைகளுக்கு பாதுகாவல் தேடுதல் என்பது எவ்வளோ முக்கியமான செய்தி. நிறைய பேர் வந்து அதாவது இந்த இதெல்லாம் கேட்பாங்க, பாதுகாவல் தேடுதலில் பெருசாக என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு கவனம் என்ன செய்ய மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. ஆனால் பாதுகாவல் தேடுதல் ஒரு மிக பிரதானமான அம்சம் என்பதை இந்த செய்தி என்ன செய்கிறது, சொல்கிறது. அவர்களுக்கு நாங்கள் அடிக்கடி பாதுகாவல் தேடணும். பாருங்கள், பாதுகாவல் தேடுகிறோம், ஆஃபியத்தை கேட்கிறோம், குர்ரத்தை ஆயுனை என்ன செய்கிறோம், கேட்கிறோம். அவர்களுக்கு நன்றியை அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கிறோம், அதாவது அவர்களுக்கு அவர்களுடைய அந்த அவர்களுக்கு கிடைத்த ரிசுக்குக்காக நன்றி தெரிவிக்கிறோம். அதுபோல் அவர்களுடைய இஸ்லாத்தை கேட்கிறோம், அவருடைய காமத்து ஸலா தொழுகையுடைய நிலைநாட்டுதலை கேட்கிறோம், அவர்கள் சிற்க விட்டு என்ன செய்யணும், தூரமாகணும் அப்படின்றத நம்ம என்ன செய்கிறோம் கேட்கிறோம். அவருடைய எதிர்காலத்தை பற்றி என்ன செய்கிறோம், துவா கேட்கிறோம். அவர்களுடைய சலாஹியத்தை துவா கேட்கிறோம். இப்படி பலவிதமான பாதுகாப்புகளை நம்ம என்ன செய்கிறோம், இந்த துவா கேட்கிறோம். இதை நம்ம வளமைப்படுத்தி வந்துட்டோம் வைங்களேன். காலையிலும் கேட்கிறோம், மாலையிலும் கேட்கிறோம், தூங்குற நேரத்திலும் கேட்கிறோம், எங்களோட பண்பாடுகள் உண்டாகிறோம்டா அந்த குழந்தைக்கு எங்களோட துவாக்கள் என்ன செய்யும் போய்கொண்டிருந்து, வீட்டில் மனைவியும் அந்த மாதிரி சாலிகானவராக இருந்து, கணவனும் சாலிகானவராக இருந்து, இருக்கக்கூடிய பாட்டனாரும் சாலிகானவர்கள் இருந்து, சகோதர சகோதரன் சாலிகானவராக இருந்தால் அந்த குழந்தை துவாலையே வளரும். அந்த குழந்தை துவாவுலேயே என்ன செய்யும், வளரும். ஏன் அவ்வளோ பேருடைய துவாவும் அவங்களுக்கு என்னது உண்டு என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே குழந்தைகளுக்கு துஆ கேட்பதென்பது அவர்களது வளர்ச்சியிலும் அவர்களுடைய பாதுகாப்பு நம்முடைய எதிர்காலத்திலும் அடிப்படையான பங்கு அதுதான் என்பதனால அடிக்கடி நம்ம இந்த துஆக்களில் ஈடுபடக்கூடியவர்களாகும், இதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கூடக்கூடியவர்களாகும் அல்லாஹ் தஆலா அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.